திருச்சிற்றம்பலம். உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவு அதிரும் அண்ணாமலை தொழுவார்வினை வழுவா வண்ணம் அருமே. அண்ணாமலை தொழுவார்வினை வழுவா வண்ணம் அருமே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. சிவமான மாணிக்க வாசகப் பெருமான் மலரடிகள், திருவாசகம் தந்த திருவடிகள், ஞான குருநாதன் பொன்னடிகள். எல்லாம் அல்ல பார்வதி பரமேஸ்வரனாக திருக்கைலை மலை மீது வீற்றிருந்து அருள்வாளிக்கின்ற உமையொரு பாகனின் திருவருளை நினைத்தாலே முக்தி தருகின்ற திருவண்ணாமலை திருத்தலத்திலே உண்ணாமுலை அம்மை உடனாகிய அண்ணாமலைநாதருடைய திருவருளாக நாம் அனுபவிக்கின்ற ஒரு நல்ல இனிய திருவாசக மாநாட்டிலே அந்த திருவருளை பெற வேண்டுமானால் குருவருள் இல்லாமல் அது சாத்தியம் இல்லை என்பது நம்முடைய தர்மத்தின் அடிப்படை நெறியாக விளங்கக்கூடிய நிலையில் சிவமே குருவாய் அருளும் வடிவமான மாணிக்கவாசகப் பெருமான் தன் திருவடி பதித்து திருவெம்பாவை திரு அம்மானை என்கின்ற இரு பெரும் பதிகங்களை பாடி அருளி செய்த குருவருள் பெற்ற புண்ணிய திருத்தலமாகிய திருவண்ணாமலையில் அடியேனுடைய தீக்கை குருவாக விளங்கக்கூடிய சிதம்பரம் மௌன திருமடம் அருட்குருநாதர் மௌனசுவாமிகளுடைய குருவருளை நீள நினைந்து போற்றி இந்த அற்புதமான திருவாசக மாநாட்டு மேடையிலே நடுநாயகமாக வீற்றிருந்து எல்லோருக்கும் நம் சொந்த கடவுளாம் கந்த கடவுளின் அருளை வழங்கி கொண்டிருக்கின்ற திருவுருவமாக விளங்குகின்ற பாலமுருகன் அடிமை ரத்னகிரி சுவாமி அவர்களின் பொன்னார் திருவடி தாமரைகளை மனம் மொழி மெய்களினாலே வணங்கியும் வரவேற்புரை நல்கிய வள்ளல் பெருந்தகையாரின் அருட்சீடராக விளங்கக்கூடிய ஐயா அவர்கள் தொடங்கி நமக்கு முன்பாக நல்ல ஆசியுரையை வழங்கிய அம்பிகையினுடைய அருள் பெற்ற ஐயா அவர்கள் முதலாக மேடையின் கண் வீற்றிருந்து இனியும் அருளாசிகளை வழங்க இருக்கின்ற ஆதீன பெருமக்கள், சான்றோர் பெருமக்கள் என இந்த திருவாசகம் முற்றும் எழுதுகின்ற நிகழ்வை துவங்கிய அந்த நொடிப்பொழுதிலிருந்து இன்று வரையிலும் தோன்றா துணையாக வீற்றிருந்து அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய எங்கள் ஐயா திரு ராஜேந்திரன் ஐயா அவர்களையும் போற்றி வணங்கி, திருவாசகத்தென்றல் எல்லோரையும் தழுவிக்கொண்டே இருக்கிறது. உணர முடியுதா? இங்கு இருப்பவர்களால் மட்டும் உணர முடிகிறதா என்று சொன்னால், உலகம் முழுவதும் உணர்ந்து கொண்டிருக்கிறது திருவாசகத்தென்றல் எல்லா இடங்களிலும் தழுவிக்கொண்டிருப்பதை. அப்படி ஒரு சைவத்திற்கான திருவாசகத்திற்கான ஒரு ஞான வேள்வி, ஞான எழுச்சிதனை திருவண்ணாமலை திருத்தலத்திலிருந்து தொடங்கப்பட்ட ஒரு அருட்பெரும் ஜோதியாக வழங்கியவர், நிகழ்த்தி கொண்டிருப்பவர் நம்முடைய திருவாசகத்தென்றல் சிவகுமார் ஐயா அவர்கள் என்று சொன்னால் இந்த உலக சாதனையெல்லாம் ஈடே ஆகாது. அவர் பிரபஞ்சத்திலே தன்னுடைய சாதனையை பதிவு செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய எண்ணம் ஈடேறி கொண்டிருக்கிறது. எது வரலாறு? தில்லைவாழ் அந்தணர் பொது சபையிலே கேட்கிறார்கள், ஐயா இந்த ஓலைச்சுவடிகளை காலையில் பார்த்தோம், எடுத்து படித்து பார்த்த பொழுது ஆனந்த கண்ணீர் பெருகுகிறது, இதன் பொருளை உணர முடியவில்லை, இதற்கு பொருள் சொல்லுங்கள் என்று மணிவாசகரிடம் கேட்க, அதை ஏந்தி தன் கைகளிலே படித்து பார்க்கிறார். தான் பாடிய திருவாசகமெல்லாம் மணிமணியாக மொழிமொழியாக அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. நிறைவாக பார்க்கிறார். மணிவாசகன் சொல்ல எழுதியது அழகிய சிற்றம்பலமுடையான் என்று சாட்சாத் சிவபெருமான் அங்கே கைச்சாத்திட்டிருக்கிறார். மணிவாசகன் சொல்ல அம்பலவான பெருமான் அன்று எழுதினார். இன்று அம்பலவான பெருமானுடைய நடமாடும் நம்பர் கோயிலாக விளங்கும் அடியார்கள் எழுதியிருக்கிறார்கள். யார் சொன்னது? அன்று மணிவாசகர் சொன்னார், நான் எழுதினேன் என்று ஒரு சிவபெருமான் உலகத்திற்கு சாட்சி சொன்னார். இன்றைக்கு இதோ அந்த மணிவாசகரின் மறு உருவமாக விளங்குகின்ற இந்த திருவாசகத்தென்றில் சொன்னது, நான் 10,000 வடிவங்களிலே எழுதியிருக்கிறேன் என்று மீண்டும் அதே அம்பலவான பெருமான் இந்த உலகறிய இந்த சத்தியத்தை நிலைநாட்டி கொண்டிருக்கிறார்.
இதுதான் இந்த திருவாசக மாநாடு சொல்லுகின்ற அளப்பரிய சத்தியம். அன்று இருவருக்கு மட்டுமே நடந்த ரகசியம் இன்று இவரால் உலகம் முழுக்க அம்பலமாகி இருக்கிறது. இதுதான் இந்த ஞான நாடகத்தின் உட்பொருள் என்பதை நாம் உணர்ந்தால், இதோ இந்த வேட்டி, இந்த ஜிப்பாவிலே இருக்கின்ற இந்த மானுட சட்டை தான் நம்முடைய ஐயா என்று நாம் அவரை அதற்குள் வரையறை செய்துவிட்டால் நாம் அறிவிலிகளாக ஆகிவிடுவோம். அவருக்குள் கொழுந்து விட்டிருக்கின்ற ஆன்ம ஜோதி மணிவாசக பெருமான் ஏற்றி வைத்திருக்கிறார். அது இந்த உலகம் முழுக்க ஒளியை தந்தே தீரும். அதற்கு இந்த திருவாசக மாநாடு ஒரு துவக்கம் என்று சொன்னால் அதிலே எந்த ஐயமும் கிடையாது. அன்பர்களே, அவரை பின்பற்றுங்கள், அவரை பின்தொடருங்கள் என்று அண்ணாமலையான் நமக்கு அவரை அடையாளம் காட்டியிருக்கிறார். 10,000 பேர் எழுதியாச்சு என்பதால் நாம் மலைத்து போய்விட முடியாது. 10,000 பேர் எழுதி ஆரம்பிச்சிருக்கிறோம்னு சொல்லுங்க, அதுல உண்மை இருக்கிறது. 10,000 பேர் எழுதி முடித்ததற்கான ஒரு மாநாடு அல்ல, 10,000 சிவம் எழுதி திருவாசகத்தை துவங்கி வைத்திருக்கிறது என்பதுதான் இந்த மாநாட்டினுடைய அடுத்த அத்தியாயமாக விளங்கப் போகிறது. 2 நாள் மாநாடு. மாநாட்டை பற்றி சொல்வதற்கே ஒரு மாநாடு தனியாக போடணும் போல இருக்கு. எவ்வளவு அழகான ஏற்பாடுகள், எவ்வளவு சிறப்பான பந்தல்கள், வரவேற்பு, ஒலி, ஒளி, உணவு. உணவுன்னு கூட சொல்லக்கூடாது, திருவாசக மணிவாசகரின் அருள் அமுதம். அருளார் பெருவாக அகலிடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே என்று இதை யார் உணர முடியும் என்று ஏங்கினார் மணிவாசகர். இதோ உங்கள் பிள்ளைகளை எல்லாம் அதை உணர வைத்துக் கொண்டிருக்கிறேன், பருக வைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சாட்சி சொல்லிக் கொண்டிருக்கிறார் நம்மோடு வாழுகின்ற மணிவாசக பெருமானான சிவகுமார் ஐயா அவர்கள். இப்படி இவ்வளவு சிறப்பான மாநாட்டை தூக்கம் இல்லாமல், பசி பாராமல், பலரோடு அன்பு உறவாடி, நமக்கு முன்னாடி பேசிய சுவாமிகள் சொன்னார்கள், ஒரு முறைதான் அவரை சந்தித்து அடுத்த முறை இங்கே வந்திருக்கிறேன் என்று சொன்னால், இப்படி அவருடைய அன்பை ஏற்றுக்கொண்டு தொலைபேசியின் வாயிலாக, இன்றைக்கு இருக்கக்கூடிய ஊடகங்களின் வாயிலாக இந்த செய்தி சென்று சேர்ந்ததற்கே இத்தனை பெரிய எழுச்சி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த மாநாட்டிற்கு பிறகுதான் மெய்யான திருவாசகத்தின் எழுச்சியை இந்த உலகம் காணப்போகிறது. அதற்கான ஒரு அற்புதமான தொடக்கத்தை இங்கே குருவருள் நடத்தி கொண்டிருக்கிறது, அதை திருவருள் சாட்சி சொல்லி கொண்டிருக்கிறது என்பதில் அடியேனுக்கு எந்த ஐயமும் இல்லை என்று சொல்லி, குருவருளால் தான் இந்த திருவருளை நாம் பெற முடியும் என்பதை நாம் உணர்கின்ற நல்ல தருணமாக இந்த நல்ல சமயத்தில் ஒரு இனிய பாடலை அன்பர் திருக்கூட்டத்திற்கு சமர்ப்பணம் செய்யும் வழியாக.
திருவாசகம் முற்றும் எழுதும் ஞான வேள்வி இது. திருவாசகம் முற்றும் எழுதும் ஞான வேள்வி இது. கருவாசம் மீண்டும் புகாமல் காக்கும் சாமி இது. எங்க அவரு? கருவாசம் மீண்டும் புகாமல் காக்கும் சாமி இது. திருவாசகம் முற்றும் எழுதும் ஞான வேள்வி இது. கருவாசம் மீண்டும் புகாமல் காக்கும் சாமி இது. ஐயன் எழுதிய வாசகத்தை நாமும் எழுதி அருள் பெறுவோம். ஐயன் எழுதிய வாசகத்தை நாமும் எழுதி அருள் பெறுவோம். திருவாசகத்தென்றல் ஐயாவில் நேசத்தில் நாமும் இணைந்திடுவோம். திருவாசகத்தென்றல் ஐயாவின் நேசத்தில் நாமும் இணைந்திடுவோம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. நமச்சிவாய வாழ்க. திருவாசகம் முற்றும் எழுதும் ஞான வேள்வி இது. கருவாசம் மீண்டும் புகாமல் காக்கும் சாமி இது. அண்ணாமலை திரு அண்ணாமலை நினைத்தாலே முக்தி தரும் திரு அண்ணாமலை. அண்ணாமலையின் பெரும் ஜோதி அகிலம் எங்கும் ஒளிரட்டும். அண்ணாமலையின் பெரும் ஜோதி அகிலம் எங்கும் ஒளிரட்டும். அம்பலவாணர் கையெழுத்தே அனைவரின் தலையெழுத்தாகட்டும். அம்பலவாணன் கையெழுத்தே அனைவரின் தலையெழுத்தாகட்டும். நம் அனைவரின் தலையெழுத்தாகட்டும். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.
திருவாசகம் முற்றும் எழுதும் ஞான வேள்வி இது, கருவாசம் மீண்டும் புகாமல் காக்கும் சாமி இது. அதான் சிறப்பு, சிறப்பு. மணிவாசகர் தந்த திருவாசகம் சிறப்பு. அதை அம்பலவான பெருமான் எழுதியது சிறப்பு. அதை மீண்டும் நம் திருவாசக தென்றலை கொண்டு நம்மையெல்லாம் எழுத வைத்தது சிறப்பு. இது இறைவன் கிளர்கின்ற காலம் என்பதை மெய்ப்பிக்கின்ற வகையிலே இந்த திருவாசக மாநாடு பிரபஞ்சத்திலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, ஐயா அவர்கள் சொன்னது மெய்யான உண்மை. கலியுகம் முடிந்து சத்திய யுகம் துவங்குகின்ற சங்கநாத ஒலி காதிலே கேட்கிறது. அதை நாளை பொழுது விடியும் பொழுது திருவண்ணாமலையிலிருந்து துவங்க இருக்கிறது. அந்த அடித்தளத்தை அமைத்து கொடுக்கின்ற ஒரு அற்புதமான சபையில் இத்தனை ஆன்மாக்கள் இறைவனுக்கு சாட்சி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மைதான். திருவாசகம் நமக்கு ஞான நூல் கருத்துக்களை எத்தனையோ சொல்லுகிறது. சிந்திக்க வேண்டிய ஒன்றிரண்டை பார்த்தோமே ஆனால், மாய வாழ்க்கையை மெய் என்றெண்ணி மதித்திடாவகை நல்கினான். வேய தோளுமை பங்கன் எங்கள் தென்பெருந்துறை மேவினான். காயத்துள் அமுது ஊற ஊற நீ கண்டு கொள் என்று காட்டிய தூய மாமணி. இந்த தூய மாமணி மணிவாசகர் என்கின்ற அற்புத ஜோதி மீண்டும் நம் உள்ளத்திலே நம் சென்னி மலர வைத்திருக்கிறது. அது என்ன சென்னி மலருதல்? சென்னி என்றால் நெற்றி. இங்கே தான் நம்ம தலையெழுத்து இருக்குன்னு சொல்கிறோம். இப்படி காட்டுறோம், எல்லாம் விதி. விதி முடிந்தது இன்றோடு. மதிசூடியவன் அருளால் திருவாசகத்தின் புதிய அத்தியாயத்திலே வாழ்க்கை துவங்குகிறது. நாளை பொழுது விடியும் பொழுது என்று சொல்லுவதற்கு இணங்க 51 கூத்தபிரான்களை தலையிலே சுமந்து 51 தீப ஒளி ஜோதிகளை அண்ணாமலை பெருமானாக ஏந்தி திருக்கைலாய வாத்தியங்கள் முழங்க, அடியார்களின் ஹரநாமங்கள் முழங்க, சிவநாமங்கள் முழங்க, குருமார்கள் முன்னே செல்ல, அடியார்கள் புடைசூழ மணிவாசகர் சொன்னாரே, தொண்டர்கள் தூசி செல்லீர், பக்தர்கள் சூழப்போகீர், ஒன்திரள் யோகிகளே பேரணி உந்தீர்கள், திண்திரள் சித்தர்களே கடைக்கூழை செல்மின்கள். எதற்கு?
அண்டரு நாடு ஆள்வோம் நாம், அல்லல் படை வாராம். துன்பம் என்கின்ற படை நம்மை தொட்டு கூட பார்க்கக்கூடாது என்று நாளை நடைபெறக்கூடிய திருவாசக ஞான எழுச்சி பேருலா பேரணி திருவீதி உலாவிலே நாமெல்லாம் கூடியிருந்து இந்த மாநாட்டை மேலும் அனுபவ இருக்கிறோம் என்று சொல்லி, சிவபெருமான் தேரில் ஏறி பவனி வருகிறார், அவனடியார் தெருவெல்லாம் ஆடி வருகிறார், தேவாரம் திருவாசகம் பாடி வருகிறார், தேவாதி தேவன் புகழ் பாடி வருகிறார், பவனி வருகிறார் பெருமான் பவனி வருகிறார், ஆடி வருகிறார் அடியார் ஆடி வருகிறார், பவனி வருகிறார் பெருமான் பவனி வருகிறார், ஆடி வருகிறார் அடியார் ஆடி வருகிறார். மீதி பாட்டு நாளைக்கு தான் என்று ஆனந்தமான பவனியிலே கலந்து நாளைய பொழுது நமக்கெல்லாம் மலர இருக்கிறது என்பதை நல்ல தருணத்திலே அமைத்து கொண்டு இந்த ஞான வேள்வி எங்கும் தொடர வேண்டும். இது ஒரு தொடக்கம்தான். இப்போ தான் நிறைய பேருக்கு தெரிய வருது, இப்போ தான் இதை பற்றின ஒரு விழிப்புணர்வே வருது. அதனால் ஐயா அவர்களோடு நாம் கலந்து ஆங்காங்கே சில மையங்களை எல்லாம் தோற்றுவித்து தொடர்ந்து எழுதுபவர்களுக்கு ஊக்கம் தந்து அதை சிறப்போடு நாம் செய்வதற்கு எல்லா வகையிலும் துணை இருப்போம். அதற்கு சிவலோக திருமடம் என்றைக்கும் நம்முடைய திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார் திருக்கூட்டத்தோடு இணைந்தே பயணிக்கும் என்பதை சொல்லி, ஒரு நாள் ஒரு திருநாள் திருவருளும் குருவருளும் கூட்டும் பொழுது இந்த திருவண்ணாமலை திருப்பெருந்துறை திருவாசகம் முற்றும் எழுதிய அன்பர்களோடு சேர்ந்து அடியேன் திருவாசகம் முற்றோதலை செய்வது இல்லை. பொதுவாக திருவாசக விண்ணப்பம் தான் செய்கிறது. ஆனால் உணர்வில் தோன்றியாச்சுன்னா அன்னைக்கு ராத்திரியெல்லாம் உட்கார்ந்து முற்றோதல் பண்ணி முடிச்சிருவோம். ஆனால் இன்றைக்கு இந்த சபையில் அடியார் திருக்கூட்டத்திலே ஒரு விண்ணப்பமாக நாம் சேர்ந்து அவரவர் எழுதிய திருவாசகத்திலே கையிலே ஏந்தி கொண்டு, அது எழுதிய உணர்வு அவங்கவுங்களுக்கும் அவங்களுக்குள்ளே இருக்கிற இறைவனுக்கும் தெரியும். எழுதும்போது உணர்ந்திருப்பீங்க, தந்தது உந்தன்னை கொண்டது எந்தனை, சாமி என்ன கூட இந்த திருவாசகத்தை எழுத வச்சிட்டியா நீ. இப்படி கண்ணீர் விட்டவர்கள் ஆயிரம், தருமி போல புலம்புனவங்க நிறைய பேர். சொக்கா சொக்கா 1000 பொண்ணாச்சு 1000 பொண்ணாச்சு, எனக்கு கிடைச்சதே லாட்ரி பரிசு. என் வாழ்க்கையில் இந்த பிறவியில் திருவாசகத்தை நான் என் கையில் எழுதிட்டேனா, அடேடே எவ்வளவு பெரிய புண்ணியம் என்று புலகாங்கித்து எழுதிய அந்த வேத நூலை கையிலே ஏந்தியபடி அதை பார்த்து கொண்டே இந்த புன்முறுவலோடு இசைந்து திருவாசக முற்றோதலை ஒரு நாள் நாம் செய்ய இருக்கிறோம் என்பதை இந்த அன்பர் திருக்கூட்டத்தில் ஆனந்தமாக பதிவு செய்து கூடியிருக்கின்ற மேடையில் இருக்கின்ற சான்றோர் பெருமக்களை வணங்கியும் நம்முடைய ஐயா அவர்களுடைய இந்த முயற்சி வெற்றி பெற நாம் என்றைக்கும் துணை இருப்போம் என்று சொல்லி அடியார் திருக்கூட்டத்தை வாழ்த்தியும் இந்த அளவிலே நிறைவு செய்து கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம்.